சீயோன் பர்வதம் இருப்பதைப் போல் அசையாமல் நிலைத்திருப்பேன். சீயோன் பர்வதம் இருப்பதைப் போல் அசையாமல் நிலைத்திருப்பேன். ஆகாமியத்தின் கொடுங்கோல் என்மேல் நிலைப்பதில்லை. ஆகாமியத்தின் கொடுங்கோல் என்மேல் நிலைப்பதில்லை. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன்.
உம்மை நம்புவான் பாக்கியவான்,
உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன்.
முன்னாடி கூப்பிட்டு ஏதோ கேள்வி கேட்டால் சொல்ல தெரியாது, ரொம்ப ஷையான டைப்பு. பின்னாடி இருந்து என்னன்னாலும் பேசுவோம், அப்படிதானே? பின்னாடி இருந்து என்னன்னாலும் பேசுவோம், ஆனால் முன்னாடி வர மாட்டோம். உங்களை போல சின்ன வயசில் பின்னாடி இருந்தவன் தான். ஆனால் இன்னைக்கு இங்கே வந்து நிற்பதற்கு காரணம் கர்த்தருடைய வசனம். முழங்காலில் எந்த அளவுக்கு நம்ம நிற்கிறோமோ, ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் பையங்களுக்கும் ஒரு டைம் உண்டு. அது வரைக்கும் கர்த்தர் உன் இருதயத்தின் வழிகளில் நடந்துக்கோ, என்னன்னாலும் பண்ணிக்கோ, ரொம்ப ஃப்ரீடம், நல்ல ஃப்ரீடம், போய்க்கோ, சந்தோஷமா இரு, சந்தோஷமா இரு. சில நேரம் வரும், அதில் நம்ம ஒரு சிலர் அவங்களாவே சரி பண்ணிடுவாங்க, ஒரு சிலர் வந்து சில நெருக்கப்பட்டு அவமானப்பட்டு உடைக்கப்பட்டு அதன் பின்பதாக பலருக்கு பிரயோஜனமாக நடுவில் வந்து நின்றுவாங்க. புரியுதா உங்களுக்கு? பலருக்கு பிரயோஜனமாக நடுவில் வந்து நின்றுவாங்க. என்ன ஒரு ஊழியக்காரர் கூப்பிட்டு பேசினாங்க. நான் அப்போ தான் வந்து ஆண்டவரால் நல்லா தொடப்பட்டு ரொம்ப நொறுங்கி போய் இருக்கிற நேரம். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் உங்கள் வாழ்க்கையில் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, ராஜ்குமார் நீ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிற.